அவர் யாரை குறி வச்சு பேசுறாருன்னா vk pandiyan அப்படின்னு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அவர் naveen patnaik அவர்களுடைய தனி உதவியாளராக இருந்தவர். அந்த ஒடிசாவுல ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை தான் அவர் திருமணம் பண்ணியிருக்கார். அவர் வந்து இந்த தேர்தல்ல விருப்ப ஓய்வு பெற்று பிஜு ஜனதா தளம் கட்சியில ஒரு முக்கிய நிர்வாகியா இருக்கிறார். பிஜு ஜனதா தளத்துக்கும் பாஜகவுக்கும் இடையில பேச்சுவார்த்தையை இவர் தான் அந்த பிஜு ஜனதா தளம் சார்பா நடத்தினாரு. பாஜக அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வரல. என்ன பிரதமர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா, vk pandiyan என்கிற தமிழ்நாட்டுக்காரன் தான் பாஜக கூட்டணி ஏற்படாததுக்கு காரணம். இப்ப vk pandiyan மேல உங்களுக்கு காண்டு இருந்தா அவரை பேசுங்க, ஏன்னா அவரு இப்ப விஜய் ஜனதா தள கட்சியில முக்கியமான ஆள் இருக்காரு. அதை விட்டுட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல யாருன்னு பேரு சொல்லாம தமிழ்நாட்டை கையை காட்டி இவங்க ஏதாவது சாவியை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா, நாளைக்கு யாராவது ஒடிசாவுக்கு போனா அங்க இருக்கிறவன் ஏப்பா எங்க ஊருக்கு பூரி ஜெகநாதர்ங்கிறது அவங்க இதயத்துக்குள்ள வச்சு பூச்சிக்கிறாங்க. அந்த ஊர்ல போய் கொஞ்ச நாளைக்கு முன்னால பேட்டி கேட்கறாங்க, ஏதோ ஊப்பியில ராமர் கோயில் கட்டுறாங்களாமேன்னு. அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு ஜெகநாதர் இருக்காருங்க, பகவான் ஜெகநாதர், அவர் போதுங்க, எங்களுக்கு ராமர்லாம் வேணாம்னு சொல்ற அளவுக்கு அந்த மக்கள் பூரி ஜெகநாதரோட அட்டாச்சா இருக்காங்க. நாளைக்கு யாராவது தமிழ்நாட்டுக்காரன் ஒடிசாவுக்கு புவனேஸ்வரத்துக்கோ வேற எங்கேயோ சுற்று சுற்று சுற்றுலா போனான்னு வைங்க, நம்ம தமிழ்நாடுன்னு சொன்னோன்னு எங்கடா சாவின்னு நம்மளை புடிச்சுக்கிட்டா என்ன செய்யறது? எந்த சாவியை நம்ம கண்டோம்? கீழடி அகழ்வாய்வை வந்து வெளியே கொண்டு வந்த அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய தாய்மொழியே கூட தமிழ் மொழி கிடையாது. அவருடைய சௌராஷ்டிர மொழி தான் அவருடைய மொழி. ஆனா நம்ம அவரை தமிழ்நாட்டு மக்கள் அவர் தோல்ல வச்சு கொண்டாடுறோம். ஏன் தமிழை அவ்வளவு அழுத்தம் திருத்தமா உச்சரிக்கக்கூடிய டிஎம் டிஎம்எஸ் ஐயா அவர்களே சௌராஷ்டிர மொழியை தாய்மொழியா கொண்டவர் தான். அவரை நம்ம கொண்டாடுறோம். நம்ம தமிழர்கள் மாதிரி பரந்த எதுவும் கிடையாதுங்க. ஒடிசா மக்களும் அப்படித்தான். அந்த ஒடிசா பிஜு ஜனதாதளம் ஜெயிச்சு அவங்க எம்எல்ஏக்கள் கூடி பாண்டியன் தான் எங்களுடைய முதலமைச்சர் அப்படின்னு சொன்னா யாரும் சட்டமும் தடுக்க முடியாது. ஏன் இப்ப திடீர்னு இங்க பாத்தீங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் அமெரிக்காவிலே துணை ஜனாதிபதி ஆகிவிட்டார், அவங்க லண்டனிலே துணை பிரதமர் ஆகி இங்கிருந்து புல்லரிச்சு போர்வை எடுத்து போத்திக்கிறீங்க. அதெல்லாம் வந்து உயர் ஜாதிக்காரங்களா இருந்தா உங்க மகிழ்ச்சி இன்னும் நாலு மடங்கு அஞ்சு மடங்கா இருக்கு. அவர் இந்த ஊரிலே இந்த கிராமத்திலே இந்த அக்ரஹாரத்தை சேர்ந்தவர் அப்படின்னாலும் அவர் போய் கல்யாணம் பண்ணவர் ஆப்பிரிக்காக்காரரா இருக்காரு. அவங்களுக்கு பிறந்த பிள்ளை ஆஸ்திரேலியாவை கட்டிக்குது. ஆனா இவங்க ஒரு ரூட்டை புடிச்சு போய் இவர் இந்த எங்க இதுல அந்த பூர்வீகம் அந்த கொடியை சேர்ந்தவர், அந்த அக்ரஹாரத்தை சேர்ந்தவர், அவ எங்களவா அப்படிங்கிறாங்க இங்க இருந்து.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு madukkur ramalingam அவர்கள். வணக்கம்.
வணக்கம். Aransei நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
நன்றி சார். சார், பிரதமரனுடைய தேர்தல் பிரச்சாரத்தை பார்த்திருப்பீங்க. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி வாக்கு சேகரிச்சுட்டு வராரு. அது இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை பரப்புறது தொடங்கி பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக சொல்லிட்டே வராரு.
அந்த வகையில தற்போது தமிழ்நாட்டின் மீதும் தமிழர்கள் மீதும் ஒரு அபாண்ட பழியை வந்து பிரதமர் போட்டிருக்காரு. ஒடிசா மக்களுக்கு சொந்தமான ஒரு சாவி அவங்க கிட்ட போயிடுச்சு, இந்த கோயிலுடைய சாவி தமிழ்நாட்டின் மீது போயிடுச்சுன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் உங்களுக்கு தெரியும், அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வு எல்லாம். முதல்ல பிரதமரினுடைய இந்த அபாண்டமான குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
நம்ம பிரதமருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா, நல்ல வேளை பூரி ஜெகநாதர் கோயிலே தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லாம அங்க உள்ள அந்த பொக்கிஷ அறை ரத்தன பண்டா அதனுடைய சாவியை தான் தமிழ்நாட்டுக்கு போயிட்டு நாலு வருஷமா காணல. ஒரு பிரதமர், இப்ப நம்மள தேவா பாஸ்கரும் மதுக்கூர் ராமலிங்கமும் பேசிக்கிறாங்க சொல்லிக்கிறாங்கன்னு பேசலாம், நம்ம எந்த பேர் ரெண்டு பேரும் எந்த அதிகாரத்திலையும் இல்லை. ஆனா நாட்டினுடைய பிரதமர் என்கிற உயரிய பொறுப்பிலே இருக்கிற ஒருவர் ஒடிசாவில போய் நின்றுகிட்டு இங்க உள்ள சாவியை காணோம், பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய அந்த சாவியை காணோம், அது தமிழ்நாட்டுல இருக்கிறதா பேசிக்கிறாங்க, இந்த சாவியை தமிழ்நாட்டுல வச்சு என்ன செய்ய போறோம், பொக்கிஷ அறை அங்க இருக்கு, அந்த பொக்கிஷ அறையினுடைய சாவி தமிழ்நாட்டுல எங்க இருக்கு? அவர் யாரை குறி வச்சு பேசுறாருன்னா vk pandiyan அப்படின்னு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அவர் naveen patnaik அவர்களுடைய தனி உதவியாளராக இருந்தவர். அந்த ஒடிசாவுல ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை தான் அவர் திருமணம் பண்ணியிருக்கார். அவர் வந்து இந்த தேர்தல்ல விருப்ப ஓய்வு பெற்று பிஜு ஜனதா தளம் கட்சியில ஒரு முக்கிய நிர்வாகியா இருக்கிறார். பிஜு ஜனதா தளத்துக்கும் பாஜகவுக்கும் இடையில பேச்சுவார்த்தையை இவர் தான் அந்த பிஜு ஜனதா தளம் சார்பா நடத்தினாரு. பாஜக அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வரல. என்ன பிரதமர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா, vk pandiyan என்கிற தமிழ்நாட்டுக்காரன் தான் பாஜக கூட்டணி ஏற்படாததுக்கு காரணம் அப்படின்னு பிரதமர் கருதி கொண்டு, அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா பாஜகவோட எந்த கட்சியும் கூட்டணி வைக்க முடியாது. கூட்டணி வச்சா அந்த கட்சி அழிஞ்சிச்சுன்னு அர்த்தம். நீங்க அதிமுகவுல இருந்து, சிவசேனையிலிருந்து, ராம்விலாஸ் பஸ்வான் கட்சியிலிருந்து பனைமரத்து நிழலும் பாம்பு நிழலும் பாஜக உறவும் ஒண்ணு. யாரெல்லாம் அந்த கட்சி கூட சேர்ந்தாங்களோ சின்ன பின்னமாயிருக்காங்கிறதான் உண்மை. பிஜு ஜனதா தளம் அந்த மாநில கட்சியா தான் இருக்கு. modi அரசினுடைய பல மோசமான சட்டங்களை நவீன் பட்நாயக்கும் கடந்த காலங்கள்ல ஆதரிச்சிருக்கிறார். இப்ப vk pandiyan மேல உங்களுக்கு காண்டு இருந்தா அவரை பேசுங்க. ஏன்னா அவரு இப்ப விஜய் ஜனதா தள கட்சியில முக்கியமான ஆள் இருக்காரு. அதை விட்டுட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல யாருன்னு பேரு சொல்லாம தமிழ்நாட்டை கையை காட்டி இவங்க ஏதாவது சாவியை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா, நாளைக்கு யாராவது ஒடிசாவுக்கு போனா அங்க இருக்கிறவன் ஏப்பா எங்க ஊருக்கு பூரி ஜெகநாதர்ங்கிறது அவங்க இதயத்துக்குள்ள வச்சு பூசிக்கிறாங்க. அந்த ஊர்ல போய் கொஞ்ச நாளைக்கு முன்னால பேட்டி கேட்கறாங்க, ஏதோ யூபியில ராமர் கோயில் கட்டுறாங்களாமேன்னு. அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு ஜெகநாதர் இருக்காருங்க, பகவான் ஜெகநாதர், அவர் போதுங்க, எங்களுக்கு ராமர்லாம் வேணாம்னு சொல்ற அளவுக்கு அந்த மக்கள் பூரி ஜெகநாதரோட அட்டாச்சா இருக்காங்க. நாளைக்கு யாராவது தமிழ்நாட்டுக்காரன் ஒடிசாவுக்கு புவனேஸ்வரத்துக்கோ வேற எங்கேயோ சுற்று சுற்று சுற்றுலா போனான்னு வைங்க, நம்ம தமிழ்நாடுன்னு சொன்னோன்னு எங்கடா சாவின்னு நம்மளை புடிச்சுக்கிட்டா என்ன செய்யறது? எந்த சாவியை நம்ம கண்டோம் பாருங்க. ஒரு பிரதமர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் எத்தனையோ சட்டமன்ற தேர்தல் இந்த நாடு சந்திச்சிருக்கு. இப்ப பிரதமர் நரேந்திர modi பேசுறது மாதிரி இப்படி வந்து இந்த குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு பாரு. இவரை பொறுத்த வரைக்கும் மாநிலத்துக்கு போனா அங்க ஒரு பேச்சு பேசுவார். நீங்க தொகுத்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுக்கு எதிரான இவருடைய வன்மம் என்பது ஒடிசாவில வெளிப்பட்டது மட்டும் இல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னால ஊப்பியில போய் பேசுறாரு. ஊபி மக்களை வந்து tamil nadu, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இவங்கெல்லாம் இழிவுபடுத்துறாங்க. என்ன இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு கேட்டா உங்களை வந்து ரொம்ப தவறா பேசுறாங்க. ஒரு இந்த கோல் சொல்றதுன்னு சொல்லுவாரு. இங்க வந்தா, தமிழ்நாட்டுக்கு வந்தா, ஐயோ நான் தமிழ்நாட்டுல பிறக்காம போயிட்டேனே, தமிழ்ல தமிழ பேச முடியலையே, திருக்குறளை தமிழ்ல படிக்க முடியலையே அப்படின்னு இங்க. அங்க போனா தமிழ்நாட்டுக்காரங்க உங்களை பத்தி தப்பா பேசுறாங்க தெரியுமா அப்படின்னு ஊப்பியில. ஏங்க, ஊப்பியை பத்தி இழிவுபடுத்துறது பாஜக தான். அந்த மாநிலத்துல பாஜக ஆட்சி நடக்கிறதுனால அந்த மாநிலம் ரொம்ப பின்தங்கி இருக்கு. கல்வியில, சுகாதாரத்துல, பல்வேறு கட்டமைப்புல. ஊபி சகோதரர்களை கேரளா அரசு என்ன சொல்லுது, அவங்கள புலம்பெயர் தொழிலாளர்னு சொல்லாதீங்க, விருந்தினர், கெஸ்ட் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லுங்க. இங்க வந்து பாருங்க, ஊபியை சேர்ந்தவங்க இங்க எவ்வளவு மரியாதையா கண்ணியமா நடத்தப்படுறாங்க. இன்னைக்கு ஊபி குழந்தைகள் எல்லாம் தமிழ்நாட்டினுடைய அரசு பள்ளிகள்ல சேர்ந்து தமிழ் படிக்குது. ஒரு பக்கம் அவன் வந்து இந்தி படி இந்தி படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க வேலை பார்க்கிற ஊபி, பீகார், ராஜஸ்தான் பல மாநில தொழிலாளர்களுடைய பிள்ளைகள் தமிழ்நாட்டுல அரசு பள்ளிகள்ல படிக்கிறாங்க. இங்க இருக்கிற வசதிகளை பாக்குறாங்க. இவங்க பூரா வட மாநிலத்துல போய் இந்த சங்கிகள் நம்மளை போட்டு அழுத்தியே வச்சிருக்காங்க. எப்ப பாரு ராமரு, சீதை, அனுமாரு இப்படியா பேசி நம்மளை சோத்துக்கு ஊர் ஊரா அலைய விட்டாங்க. எனவே இந்த தேர்தலில் bjp க்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு இங்க இருந்து வந்து பார்த்துட்டு போன வட மாநில தொழிலாளர்கள் வந்துட்டாங்க போல தெரியுது. அதனால அங்க போய் போட்டு விடுறாரு. தமிழ்நாட்டுக்காரங்க உங்களை பத்தி தப்பா பேசுறாங்க. என்ன தவறா பேசுறோம்? ஒண்ணுமே இல்லையே. எதை சொல்றீங்க? கேட்டா என்ன சொல்றாரு? நீ இந்து மதத்தை தவறா பேசிட்டீங்க. இந்த இந்து மதத்துக்கும் bjp க்கும் என்னையா சம்பந்தம்? இன்னும் சொல்ல போனா இந்துக்களுக்கு எதிரான கட்சி bjp தான். நீ தான் இந்துக்கள் மேல ஜிஎஸ்டி போடுற, நீ தான் இந்துக்களுக்கு பெட்ரோல் விலையை உயர்த்தி விற்கிற, நீ தான் கேஸ் விலையை உயர்த்துற, நீ தான் இந்துக்களை கொரோனா காலத்துல இந்தியாவுல ஒண்ணுமே கூலி கொடுக்காம அலைய விட்ட. இப்ப நீ என்னமோ இந்துக்கு இந்து இந்து இந்துன்னு சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு? எனவே ஒடிசாவை பொறுத்தவரையில அதை விட உச்சகட்டம் நீங்க கேட்டதை விட அங்க இருக்கிற பூரி தொகுதியில, அதாவது ஜெகநாதர் கோயில் இருக்கிற அந்த தொகுதியினுடைய எம்பி, பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் எந்த அளவுக்கு போயிட்டாருன்னா, நம்ம என்ன சொல்றோம், modi பூரி ஜெகநாதருடைய பக்தர் அப்படிங்கிறதுக்கு பதிலா பூரி ஜெகநாதரே மோடியினுடைய பக்தர்.
தம்பி.
இந்த மாதிரி ஒரு உருட்டு இது மட்டும் பூரி ஜெகநாதர் காதுல விழுந்தா என்ன ஆகும்? என்ன modi வந்து இப்ப இனிமே நல்ல வேலை, இனிமே என்ன சொல்லுவாங்க, மோடியை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இவர் வந்து தரிசித்தார். modi ஒருவேளை நம்ம மீனாட்சி கோயிலுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மோடியை மீனாட்சி அம்மன் தரிசித்தார், சொக்கநாதர் தரிசித்தார். இந்த ஒரு மனிதனுடைய ஆணவத்துக்கு அளவு வேணாமா? அந்த ஆளு இப்ப என்ன சொல்றாரு, அந்த பாஜக எம்பி வாய் தவறி சொல்லிட்டேன், பூரி ஜெகநாதருடைய பக்தர் modi என்பதற்கு பதிலாக மோடியின் பக்தர் ஜெகநாதன் சொல்லிட்டேன் அப்படின்றார். அவங்க ஏதோ எதிர்த்து கேள்வி கேட்டதுனால அவரு நான் வாய் தவறி உளறிட்டேங்கிறார். இல்லைன்னா ஆமா ஜெகநாதரே என்ன சொன்னார், மோடியினுடைய பரம பக்தர் ரசிகர். இது எப்படி உண்மைன்னா, அதே ஒடிசாவுல ஒரு டிவி சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு modi. அதுல என்ன சொல்றாருன்னா, நான் மனித பிறவியே அல்ல, நான் பயாலஜிக்கலா உருவாகி இருக்க முடியாது. எனக்கு எப்ப என்ன சொல்றதுன்னே தெரியல. இதை சொல்றவர் நாட்டினுடைய மிகப்பெரிய பிரதமர். அவங்க அம்மாவை போய் அடிக்கடி பாக்குறாரு. ஆனா என்ன சொல்றாரு, நான் பயாலஜிக்கலாகவே உருவாகி இருக்க முடியாது, நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன், ஏதோ ஒரு காரியத்துக்காக. இது வந்து இவர் பண்ற வேலைக்கு பூரா கடவுளை சாட்சியாக்குறாருங்க. இவர் பொதுத்துறையா விற்கிறாரு, ஜிஎஸ்டி வரி போட்டு இந்திய மக்களை கொல்றாரு. கேட்டா இந்த ஒரு படத்துல கவுண்டமணி சொல்லுவார்ல, மேல இருக்க பாத்துக்குவான், மேல இருக்கவன் பாத்துக்குவான்னு. ஏன்யா இவ்வளவு அநியாயமும் அட்டூழியமும் பண்றீங்களே, இந்த இந்திய நாட்டு மக்களை வதைக்கிறீங்களேன்னா, இதையெல்லாம் செய்யறதுக்காகத்தான் கடவுளே என்னை அனுப்பிவிட்டு இருக்காரு. இது இப்ப இப்ப யோசிச்சு பாருங்க, கடவுளை நம்புகிறவர்கள் மோடியை இப்ப அடிக்கடி ஒரு குரூப் கிளம்பி வருவாங்க. நம்ம என்ன சொன்னாலும் எங்க மனசு புண்பட்டுருச்சு, மனசு புண்பட்டுருச்சுன்னு. ஆனா இவர் இவ்வளவு இந்தியாவுக்கு கெடுதி பண்ணிட்டு இதுக்கெல்லாம் காரணம் கடவுள் தான் என்னை அனுப்பி செய்ய சொன்னாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித பிறவியே அல்ல அப்படின்னு அது கூட இன்னைக்கு ஆதவன் தீச்சனியா ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. நீங்க மனுஷன் இல்லைங்கிறது தெரியும், அதுக்கு மேல சொல்லுங்க அப்படின்னு. இவர் மனித பிறவி இல்லை அப்படின்னு சொன்னதை அது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் உங்க நடவடிக்கையிலிருந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு பாருங்க, இத இதெல்லாம் வச்சுக்கிட்டு இதே நாடாளுமன்றத்துல என்ன சொன்னாரு, நான் வந்து கடவுளால் இந்தியாவை ஆள அனுப்பப்பட்டவன் அப்படின்னார், நான் வந்து விஸ்வ குருன்னார். இதெல்லாம் பார்த்துட்டுதான் bjp எம்பி அடுத்த கட்டத்துக்கு போய் ஜெகநாதரே இவருடைய பக்தர் தான் அப்படின்ட்டார். இப்ப தமிழ்நாட்டு மக்கள் மீது இவர் சுமத்தி இருக்கிற திருட்டு பழி என்பது, அவர் பேர் வந்து பாண்டியன். இதே பாண்டியன் நெடுஞ்செழியன் அவர் மேல வந்து ஒரு ஒரு பிரச்சனை வந்ததுங்க தமிழ்நாட்டுல. அந்த அவர் வந்து அதே மதுரைக்காரர் தான், மேலூர் பக்கத்துல ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவர், கஷ்டப்பட்டு படிச்சு அங்க போய் அரசியல்ல போயிருக்கிறார். இவர் கட்சியை சேர்ந்த amitshah சொல்றாரு, ஒடிசாவை ஒரு தமிழன் ஆளலாமா? அந்த அளவுக்கு அவர் என்ன முதலமைச்சரா பொறுப்பேற்க போறாரா? இந்த அளவுக்கு ஒடிசாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவின் பிற பகுதிக்கும் தமிழ்நாட்டுக்கு இடையில விரோதம் மூட்டுறது. சரி, என்ன கேட்கிறேன், இதே தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அல்லாதவர்கள் ஆளலையா? எம்ஜிஆர் ஆண்டாரு, ஜெயலலிதா அம்மா ஆண்டாங்களே. இதே தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வந்த modi என்ன சொன்னார்?
எம்ஜிஆர் ஜெயலலிதாவினுடைய ஆட்சி தமிழ்நாட்டினுடைய பொற்காலம் அப்படின்னு பேசினாரா இல்லையா? இதே தமிழ்நாட்டை செய்த அல்லாதவர்கள், மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர். அவர் சின்ன பிள்ளையும் தமிழ்நாட்டுல இருந்தாருங்கிறது வேற. அதுபோல அம்மா ஜெயலலிதாவினுடைய பூர்வீகமும் tamil nadu இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க கர்நாடகத்தை மைசூர்ல இருந்து சமஸ்தானம்னு சொல்றாங்க. இங்க வந்து சொல்றாரு, இந்த நாட்டுல காமராஜர் ஆண்டு இருக்காரு, இந்த நாட்டை சேர்ந்த கலைஞர் ஆண்டு இருக்கிறாரு, ராஜாஜி ஆண்டு இருக்காரு. இவங்க ஆட்சியை விடலாம், பிற மாநிலத்தை சேர்ந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவினுடைய ஆட்சி தான் நல்ல ஆட்சின்னு பேசுன modi அல்லது அவருடைய கட்சியினுடைய amitshah அங்க போய் சொல்றாரு, தமிழை உங்க தலையில முளை அரைக்க பார்க்கலாம். இது என்னங்க நியாயம்? இந்தியா ஒரே நாடு தானாங்க. தென்னிந்தியா வட இந்தியான்னு பிரிக்கிறார். தென்னிந்தியாக்காரங்களுக்கும் தென்னிந்தியா தொடர்ச்சி எரிய போகுது bjp யை. அதுக்கு என்ன சொல்றாரு, தென்னிந்தியா வட இந்தியா.
இல்ல, ஒரு தேசிய கட்சி அப்படின்றத மறந்தா இன்னைக்கு பாஜகவோட தலைவரும் அதுக்கு முட்டு கொடுக்கறத பார்த்திருப்பீங்க.
ஆந்திராவில போய் சொல்றாரு,
ஒரு வீடியோ கூட பேசியிருக்காரு. ஒரு ஒரு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் அந்த மாநிலத்தை ஆளணும், தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ஆளணும். அது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் டியூட்டி, அது ஃபண்டமெண்டலான அடிப்படை உரிமை. அது கர்நாடகாவை சேர்ந்தவர் ஒரு கன்னடிகா தான் கர்நாடகாவை ஆளணும், ஒரு அந்த மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டை ஆளணும். அதெல்லாம் வந்து தப்புலாம் கிடையாது, அது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு அவங்க தேசிய கட்சி அப்படின்றதையே மறந்து கிட்டத்தட்ட நாம் தமிழர் இங்க ஒரு முழக்கத்தை முன் வச்சிருக்காங்க. நம்ம மண்ணின் மைந்தர்கள் தான் மண்ணை ஆள வேண்டும், எல்லாரையுமே இன்னைக்கு வந்து தெலுங்கர்கள் இல்ல நீங்க வந்து வந்தேரிகள் அப்படின்ற வார்த்தையெல்லாம் முன் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு டோனை இன்னைக்கு பாஜக எடுத்து ஒடிசாவை ஒரு தமிழர் ஆள்வதா அப்படின்னு amitshah கேட்கறதையும், அது இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் அதற்கும் முட்டு கொடுத்து அதை எதிர்த்து கேள்வி கேட்கிறவர்களை கண்டிக்கிறதையும் எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
இந்த நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை கர்நாடகாவில் ஐபிஎஸ் அதிகாரி, நான் ஒரு கன்னடிகன்னு பேசினவர் தான். இவர் தமிழ்நாட்டுக்காரரு. அது என்னன்னா தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழம்பாரு, மேற்கு பக்கம் போயிட்டா நான் ஒரு கொங்கு அப்படிம்பாரு, கரூர் பக்கம் போனா கரூர் பாரு, கிராமத்துக்கு போனா கிராமம் பாரு. இதுதான் இவருடைய தேசியம். இந்த அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, அது என்னங்க இதுல என்னங்க தப்பு இருக்கு? இதே உங்க பல்லடத்துல வந்துதானே modi பேசுனாரு, எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி சிறந்த ஆட்சின்னு. இவர் போய் கேட்க வேண்டியதானே, ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, வேற மாநிலத்துக்காரங்க சேர்ந்தவங்க தான் சிறந்த ஆட்சின்னு சொல்றது சரிதானா என்று இதே அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கலாம்ல. அப்படி திருப்பி ஊப்பிக்காரன் கேட்க மாட்டானா? ஏன் என் குஜராத்தை சேர்ந்த modi அவர்கள் ஏன் உங்க ஊர்லயே போட்டி போடலாமே, ஏன் வாரணாசிக்கு வந்த வந்த வந்தீங்க அப்படின்னு ஊப்பிக்காரங்க கேட்டு, அப்படியெல்லாம் போட்டி போடுறது தப்பே இல்லைங்கிறதா நம்ம நிலை. இதே rahul gandhi வயநாட்டுக்கு வந்து போட்டி போடுறாரு, ஊப்பிலையும் போட்டி போடுறாரு. யார் வேணாலும் எங்க வேணாலும் போட்டி போடலாம். இதே நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னு சொல்றாங்க, அவர் எந்த ஊர் எம்பியா இருக்காரு? எல் முருகன் வந்து தமிழ்நாட்டுக்காரரு, இந்த ஊரு ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. ராஜ்யசபா எம்பி ஆயிட்டு எப்படி நீலகிரி மலை உருட்டி விட்டுரும் தெரிஞ்சு அங்க ஒரு சீட்டை துண்டை போட்டு வச்சுட்டு இங்க வந்து போட்டி போடுறாரு. இது இயல்பா தேசிய கட்சிகள்ல நடக்கும். நம்முடைய முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் பல முறை வெளி மாநிலத்திலிருந்து எம்பி ஆயிருக்காரு, ஏன் திருநாவுக்கரசு ஆயிருக்கிறாரு, இதெல்லாம் நடக்கிறது தானே. என்னங்க இப்ப என்னங்க vk pandiyan முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்களா? ஒரு தமிழன் வந்து இன்னொரு ஊர்ல போய் நல்லா இருந்தா உங்களுக்கு பிடிக்காதா?
இல்ல அறிவிச்சாலும் தப்பா, அறிவிக்கப்பட்டாலும் அது தப்பா?
அங்க ஏற்கனவே
முதல்ல இந்த first place V K Pandian வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறார் பட்நாயக்னாலும் அது தவறா? முதல்ல இவர்கள் வந்து கேள்வி எழுப்புற வகையில
ஏற்கனவே tamil nadu இதுக்கு பல வகையில முன்னுதாரணமா இருக்கு. அந்த கட்சிக்காரங்க எம்எல்ஏ ஏத்துக்கிட்டா தாராளமா அவர் முதலமைச்சர் ஆகலாம். அரசியல் சட்டத்துல எங்கேயும் அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு இல்லை. யார் வேணாலும் எங்க வேணாலும் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், முதலமைச்சர் ஆகலாம். இதற்கு பல உதாரணங்கள் இருக்கு. ஏன் இப்ப திடீர்னு இங்க பாத்தீங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் அமெரிக்காவிலே துணை ஜனாதிபதி ஆகிவிட்டார், அவங்க லண்டனிலே துணை பிரதமர் ஆகி இங்கிருந்து புல்லரிச்சு போர்வை எடுத்து போத்திக்கிறீங்க. அதெல்லாம் வந்து உயர் ஜாதிக்காரங்களா இருந்தா உங்க மகிழ்ச்சி இன்னும் நாலு மடங்கு அஞ்சு மடங்கா இருக்கு. அவர் இந்த ஊரிலே இந்த கிராமத்திலே இந்த அக்ரஹாரத்தை சேர்ந்தவர் அப்படின்னாலும் அவர் போய் கல்யாணம் பண்ணவர் ஆப்பிரிக்காக்காரரா இருக்காரு, அவங்களுக்கு பிறந்த பிள்ளை ஆஸ்திரேலியாவை கட்டிக்குது. ஆனா இவங்க ஒரு ரூட்டை புடிச்சு போய் இவர் இந்த எங்க இதுல அந்த பூர்வீகம் அந்த கொடியை சேர்ந்தவர், அந்த அக்ரஹாரத்தை சேர்ந்தவர், அவ எங்களவா அப்படிங்கிறாங்க இங்க இருந்து. ஆனா அங்க போய் பாத்தீங்கன்னா
அவங்க அங்க பீஃப் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பீஃப் போட்டோ எடுத்து போட்டுட்டு இருக்காங்க.
அதே போலதான் இங்க வந்து இன்னும் சொல்ல போனா நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா தமிழ்ல முதல் முதல்ல ஐஏஎஸ் தேர்வு எழுதி வெற்றி பெற்ற திரு ஆர் பாலகிருஷ்ணன் ஒடிசாவினுடைய தலைமைச் செயலாளராக நீண்ட காலம் இருந்தார். இன்றைக்கும் அவர் ஒடிசா அரசினுடைய முதல்வருடைய சிறப்பு ஆலோசகராக இருக்கார். அவர் ஒடிசாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையிலான அந்த பண்பாட்டு உறவுகளை, தமிழ் மொழி உறவுகளை ஆய்வு செய்து எழுதிட்டு இருக்கார். அங்க ஒரு தமிழர் அங்க கொண்டாடப்படுவது நமக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இங்க வந்து இப்ப இப்ப நீங்க கீழடி அகழ்வாய்வை வந்து வெளியே கொண்டு வந்த அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய தாய்மொழியே கூட தமிழ் மொழி கிடையாது. அவருடைய சௌராஷ்டிர மொழி தான் அவருடைய மொழி. ஆனா நம்ம அவரை தமிழ்நாட்டு மக்கள் அவர் தோல்ல வச்சு கொண்டாடுறோம். ஏன் தமிழை அவ்வளவு அழுத்தம் திருத்தமா உச்சரிக்கக்கூடிய டிஎம் டிஎம்எஸ் ஐயா அவர்களே சௌராஷ்டிர மொழியை தாய்மொழியா கொண்டவர் தான். அவரை நம்ம கொண்டாடுறோம். நம்ம தமிழர்கள் மாதிரி பரந்த எதுவும் கிடையாதுங்க. ஒடிசா மக்களும் அப்படித்தான். அந்த ஒடிசா பிஜு ஜனதாதளம் ஜெயிச்சு அவங்க எம்எல்ஏக்கள் கூடி பாண்டியன் தான் எங்களுடைய முதலமைச்சர் அப்படின்னு சொன்னா அது யாரும் சட்டமும் தடுக்க முடியாது. அதான் அந்த முடிவு பண்ண வேண்டியது அந்த கட்சி. ஆனா உங்களுக்கு ஒடிசாவுல ஒண்ணுமே இல்லைங்கிறதுக்காக அங்க போய் நீங்க தமிழ்நாட்டுக்கு எதிராக இவ்வளவு பெரிய ஆளலாமா அப்படின்னு கேட்கிறீங்களே. ஆனா இன்னைக்கு பல பேர் கேட்கிறானே, நீங்க பிஜேபியிலேயே வேற மத்த மாநில கட்சி மாநிலங்கள் இன்னைக்கு இல்ல, குஜராத்தை சேர்ந்த ரெண்டு முதலாளிகளுக்கு தான் எல்லா லாபமும் போகுது, குஜராத்தை சேர்ந்த modi யும் amitshah வும் தான் கட்சி முழுமையும் கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு எல்லாம் வருது. மற்ற மாநிலத்தை சேர்ந்த யாரும் இன்னைக்கு வரலன்னெல்லாம் அவங்க கட்சிக்குள்ள குத்துவெட்டு நடக்குது. எனவே இந்த பிரிவினைங்கிறது முதல்ல மதவெறி அரசியல் பேசுனாங்க, இனவெறி அரசியல் பேசுனாங்க, பிரதேச வெறி அரசியல் பேசுனாங்க. இன்னும் அடுத்து எல்லா வெறிக்கு போவாங்கன்னு எனக்கு தெரியல. அநேகமா எல்லா வெறிக்கும் போயிட்டாங்க. பாஜகவினுடைய பிரச்சாரம் துவக்கத்திலே இருந்து இஸ்லாமியர்களை இவ்வளவு மோசமா பேச முடியுமா? உண்மையிலேயே உங்க தாலியை புடிங்கி கொடுத்துருவாங்க. ஒரு பிரதமர் பேசுற பேச்சாங்க இது.
Congress சொல்லாத ஒண்ணு இடஒதுக்கீடை பதிச்சிருவாங்க, ஊடுருவல்காரர்கள், அதிக பிள்ளை பெறுபவர்கள். இங்க பாத்தீங்கன்னா நம்முடைய பிரதமர் நரேந்திர modi இந்த அந்நியன் படத்துல வர்ற ஒரு மாதிரி இருக்கார். திடீர்னு அந்நியனா மாறி அதிகமா புள்ள பெற்றுக்கிறாங்க, ஊடுருவல்காரர்கள்ங்கிறார். திடீர்னு அம்பி மாறி மாறி சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பேசுறான். நான் வந்து பொது வாழ்க்கையில் இருக்கிறதுக்கே தகுதியற்றவன். எந்த modi எந்த முகம் அப்படியே தலையை சிலுப்புறாரு, அம்பி ஆயிடுறாரு. இந்த பக்கம் சிலுப்புறார், இடையில கொஞ்சம் வேமோ மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பஞ்சாபுக்கு போறாரு, குருத்வாருக்கு போறாரு, கொற்றாம அந்த கோயிலுக்கு பொற்கோவிலுக்கு போறாரு. அங்க போய் அவங்க செய்யற மாதிரி இந்த சீக்கிய மதத்துல தொண்டு தான் அடிப்படையானது. எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தா கூட அங்க வர்ற பக்தர்களுடைய செருப்பெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்கிற காட்சியை நம்ம பார்த்துருக்கோம். இவர் என்ன பண்றாரு, திடீர்னு ஒரு பெரிய அண்டாவை வச்சு கலக்கிக்கிட்டு இருக்காரு. சரி, ஷூட்டிங் ஏற்பாடு பண்ணீங்க, கீழே அடுப்பு பத்த வைக்கணும்ல, மொட்டை அண்டாவை போட்டு எவ்வளவு நேரம் கலக்குவீங்க? இதெல்லாம் பண்ணி அந்தந்த கெட்டப் சேஞ்சுங்க மாதிரி வடிவேல் ஒரு படத்துல அது மாதிரி என்னென்ன அவர் தெரிஞ்சு போச்சுங்க, இந்த தடவை தோல்வி உறுதி அப்படின்னு. அதனால என்னென்ன முடியுமோ கடைசியா அவர் எடுத்திருக்கிற அவதாரம் நானே கடவுள் அப்படின்னு வந்து நிக்கிறார். நான் தான் கடவுள், எனவே கடவுள் பேச்ச மீறாதீங்க அப்படின்னு இந்த இடத்துக்கு வர்றாரு. அதுலதான் இந்த ஒரு டயலாக் மாறி போச்சு. இவர் நான் தான் கடவுளுங்கிற பேட்டி இவர் பார்த்திருப்பார் போல் இருக்கு. உடனே இவர் தாங்க பூரி ஜெகநாதரே இவருடைய பக்தருங்க அப்படின்னு அவர் bjp உளரல. இவர் நினைச்சு இவர் கொடுத்த பில்டப்பை பார்த்து அவரே நம்பிட்டார் போல தெரியுது. அநேகமா ஜெகநாதருக்கு தான் இவர் பக்தருக்கு உளர் அப்படின்னு. எனவே இந்த முறை பாஜக மேற்கொண்டிருக்கார். எத்தனையோ தேர்தல் வருங்க போங்க, ஆனா நாட்டினுடைய ஒற்றுமை, இதனுடைய சகோதரத்துவங்கிறது ரொம்ப ரொம்ப அடிப்படையானது. இந்த நாடு வந்து எவ்வளவு பெரிய நாடு, எவ்வளவு பண்பாட்டு ஒற்றுமை இது கூடுங்கிறது
இல்ல, எந்த விலை கொடுத்தாலும் நான் வந்து ஜெயிப்பேன், எந்த விலை கொடுத்தாலும் நான் அந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சே ஆகணும், வெற்றி பெற்றே ஆகணும். அதற்கு நான் எந்த இடத்துக்கு எவ்வளவு வேணா நான் எவ்வளவு வேணா போவேன், என்ன வேணா பேசுவேன்ற நிலையில தான் பிரதமருடைய பேச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஃபேஸ் election முடிஞ்சோன்னு தான் அவர் இஸ்லாமிய வெறுப்பே கையில் எடுக்கிறாரு. தொடர்ந்து ஒரு ஒரு கட்ட election முடிய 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 அவருடைய அவதாரம் முன்னொன்னாக மாறிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுதெல்லாம் தமிழ்ல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் election நடக்கும்போது தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வந்தாரு, இன்டர்வியூலாம் கொடுத்தாரு. அப்போ வந்து தமிழ்நாட்டினுடைய பெருமையை வந்து இங்க இருக்க ஆட்சியாளர்கள் எல்லாரும் மறைச்சிட்டாங்க. பாருங்க, நான் தான் செங்கோல் எடுத்துட்டு போய் பார்லிமெண்ட்ல வச்சிருக்கேன், தமிழ்நாட்டுல அவ்வளவு பெருமை இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி திருக்குறள் படிக்க முடியல, என்னால தமிழ் பேச முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்றேன்ற மாதிரி தமிழ் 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 எல்லா இடத்துலயும் நான் போய் தமிழ்ல பேசுறேன், ஐநா சபைக்கு போய் தமிழ்ல பேசுறேன், எங்க கூப்பிட்டாலும் நான் போய் தமிழ்ல பேசுறேன்னு பேசிட்டு இருந்த பிரதமர் அப்படியே utter pradesh க்கு போய் தமிழ்நாட்டுக்கு எதிராக கொம்பு செய்கிறதும், இன்னைக்கு வந்து ஒடிசால வந்து தமிழ்நாட்டை எதிராக கட்டமைப்பதும், தமிழ்நாட்டுக்கு போயிருச்சுன்னு இந்த இரட்டை நாக்கை நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? எப்படி புரிஞ்சுக்கலாம்? அண்ட் election ஒரு ஒரு பேச முடிய முடிய ரொம்ப உக்கிரமாயி என்ன விலை கொடுத்தாலும் ஜெயிக்கணும்ன்ற நிலைமையில இன்னைக்கு பிரதமருடைய பேச்சையும் பார்க்க முடியுது. இதையும் எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல அந்த அவருடைய தோல்வி உறுதியாகி விட்டது என்பதை தான் காட்டுது. ஏன் பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்முடைய பிரதமர் modi பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட பொழுது அவர் வந்து அப்ப இருந்த நிலைமை வேற. இப்போ பத்து வருஷம் நீங்க ஆட்சியில இருந்திருக்கிறீங்க. பத்தொன்பதுல மறுபடியும் வந்தீங்க. இது சொல்லுங்க, என்னென்ன பத்து வருஷம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு நாற்பத்தி ஏழுல ஆர் எஸ் எஸ் எடுத்த கோஷத்தை பூரா இப்ப எடுத்து திடீர்னு என்ன சொல்றாரு, rahul gandhi பிரதமர் ஆகணும்னு பாகிஸ்தான் விரும்புதுங்கிறார். பாகிஸ்தான்ல உள்ளவங்க எல்லாம் இங்க Congress உக்கு ஆதரவா இருக்காங்கிறார். இப்ப இதெல்லாம் ஏதாவது அர்த்தம் இருக்கா? நீங்க தானே ட்ரம்புக்கு ஆதரவா போய் அமெரிக்காவில பிரச்சாரம் பண்ணி அவரை உருட்டிட்டு வந்தீங்க. இன்னொரு நாட்டு தேர்தலில் போய் நீங்க வெளிப்படையாவே பிரச்சாரம் பண்ணீங்க. ஆனா இங்கே தெரிந்து பாகிஸ்தான் விரும்புதுங்கிறீங்க. அதை விட எளிய முஸ்லீம் மக்களை வந்து அவங்க படுற பாட்டுக்கு அளவே இல்லைங்க. ஒரு சிறுபான்மை மக்கள் என்ன பாடுபடுத்துறீங்க? புல்டோசர் இங்க பாருங்க, அந்த அங்க இருக்கிற முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் போறதுக்கு முன்னால நம்ம ஊர்ல ஆட்டோல ஏதோ வருகிறார் வருகிறாருமாங்க. போற இடத்துக்கு போற அஞ்சு புல்டோசரை கொண்டு போனா அந்த மக்கள் மனசுக்குள்ள என்ன நினைப்பாங்க? ஒருவேளை ஓட்டு போடலைன்னா நம்ம வீட்டுல புல்டோசரை ஏற்றிடுவாங்களோ? இவர் சொல்றாரு பிரதமர் modi புல்டோசரை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நீங்க எங்க யோகி கிட்ட கத்துக்குங்க. யோகின்னா துறவிங்க. எத்தனை துறவிகளை நம்ம இந்தியாவில பார்த்துருக்கிறோம். ராமகிருஷ்ண பரமஹம்சர்ல இருந்து வள்ளலார் வரைக்கும் மனித நன்மைக்காக பேசுகிற துறவிகள் யோகிகள். அங்க ஒரு காவி உடையை போட்டுக்கிட்டு எளிய மக்களினுடைய குடிசைகள் மீது புல்டோசர் ஏத்துகிறவர் முதல்ல துறவின்னு சொல்லுகிறதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? நீ அங்க போய் சொல்றீங்க, அப்புறம் சொல்றாங்க இவங்க Congress ஆட்சிக்கு வந்தா ராமர் கோயில் இடிச்சு விடுவாங்க, புல்டோசரை விட்டுருவாங்க. ஏங்க ஏதாவது இது அர்த்தம் இருக்கா? நீ அயோத்தியில கோயில் கட்டியிருக்கீங்க, எங்க நாட்டு ஜனாதிபதியே கூப்பிடல, சங்கராச்சாரியார்களே கூடி உங்க இது கோயில் ஏது பிரதமர் modi திறக்கக்கூடாது, இது தப்பு, ஆ நம்மளதான் போட்டு கொடுத்துருவாங்க, ஆகம விதி ஆகம விதின்னு. அங்கே சங்கராச்சாரியார் கூடி modi யே ஆகம விதியை மீறிட்டாரு, இந்த கோயிலே அல்லன்ட்டாங்க. யாரு நம்ம சொல்லல, நமக்கு அதை பத்தி பிரச்சனையும் இல்லை, தெரியவும் தெரியாது. எந்த ஒரு சங்கராச்சாரியாரும் நம்ம ஊர்ல இருக்க ஏதாவது கோயில் திறந்தா ஏதாவது பெரிய பெரிய துறவிகள்லாம் வருவாங்க. ஒரு சங்கராச்சாரியார் அங்க போகல. அதை பத்தி பேச்சே பக்கம் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா Congress காரன் கோயில் இடிச்சு போடுவேன், கட்டிட்டீங்க அதையே இடிக்க போறாங்க. எவ்வளவு கோயில் இருக்கு தமிழ்நாட்டுல, எவ்வளவு கோயில் இருக்கு, கும்பாபிஷேகம் நடக்குது, விழாக்கள் நடக்குது. இப்படி எல்லாம் ஒரு எளிய மக்களை இந்தியாவை பத்தி அவர் என்ன நினைக்கிறாரு? உண்மையிலேயே நீங்க bjp யா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வாங்கி ஐம்பத்தி ரெண்டுல முழு பொது தேர்தலை சந்திச்சு இருபத்தி நாலு வரைக்கும் எவ்வளவு பெரிய ஜனநாயக பாதையில இந்த நாடு நடைபெற்று வந்திருக்கு. எப்போய் கோயில் இடிச்சிருவாங்க, தாலியை பறிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாம் பேசுறீங்களே, இந்த பத்து வருஷத்துல நீங்க யாருக்கு? அதோட பாருங்க, இங்க பேசுறாரு அம்பானியும் அதானியும் உங்களுக்கு கண்டெய்னர்ல பணம் அனுப்புனாங்களா அப்படிங்கிற rahul gandhi யை பார்த்து. ஜார்க்கண்டுக்கு இங்க போன உடனே மாவோயிஸ்ட் மொழியில rahul gandhi பேசுறாரு, எப்படி இங்க முதலீடு பண்ண வருவாங்கிற. இதே அதானிக்காக நீங்க பண்ணிருக்கிற கர சேவை கொஞ்சமா நஞ்சமா. ஆஸ்திரேலியா வர கூட்டு போனீங்கல்ல, இப்ப இன்னைக்கு செய்தி வந்திருக்க ரெண்டு மின் நிலையங்களை அதானி அமைக்கிறார் அப்படின்னு. என்னன்னாங்க, நீங்க மொத்த செல்வத்தையும் ஒரு பத்து பேருக்கு உட்பட்ட முதலாளிகளுக்கு அள்ளி கொடுத்துட்டு கோடிக்கணக்கான மக்களுக்கு கல்விக் கொள்கைங்கிற பேர்ல அவனுக்கு கல்வியை மறுக்கிறீங்க.
ஜிஎஸ்டி வரிங்கிற பேர்ல அநியாய வரி போட்டு அவன் கோவணத்தையும் புடுங்குறீங்க. இதையெல்லாம் கேட்க முறைச்சு பார்த்தா ராமா ஜெய் ஸ்ரீராம், இங்க முருகனே சொல்றாரு, என்னங்க பெட்ரோல் விலைக்கு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். கார்ல போலங்க, அவருக்கு பெட்ரோல் விலை பத்தி பிரச்சனையே இல்லைங்க. இங்க இருக்கிற தரித்திர நாராயணர்களுக்கு தாங்க வயிறுன்னு ஒண்ணு இருக்கு. நீ எவ்வளவு நாளைக்கு இந்த கடவுள் பேரை சொல்லி ஏமாத்துவீங்க? கடவுள் நம்பிக்கைங்கிறது அவங்கவுங்க சொந்த நம்பிக்கை, அவங்கவுங்க இருக்கட்டும், அவங்க விரும்புற சாமியை கும்பிடட்டும், நீ எத்தனை கோயில் வேணாலும் கட்டட்டும். ஆனா இந்த கடவுள் பேரை சொல்லி கலவரம் மூட்டுவதும் எளிய மக்களை இன்னொரு நூறு வருஷத்துக்கு பின்தள்ள பாஜக முயற்சிக்குது. இது அனுமதிக்கவே கூடாது. இதுவரைக்கும் நடந்த தேர்தல்ல ஏதோ ரெண்டு கோஷம் வைப்பாங்க, ஆனா இந்த தேர்தல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தேர்தலில் தப்பி தவறி bjp ஜெயிச்சுட்டா, ஏன்னா இப்ப இது அவரு பதறதை பார்த்தாலே நமக்கு தெரியுது. நீங்க சொன்னது மாதிரி என்ன விலை கொடுத்தேனும், அந்த என்ன விலைங்கிறது இந்தியா என்கிற மதச்சார்பற்ற ஜனநாயக கூட்டாட்சி நாட்டைத்தான் அவர்கள் சொல்கிறார்கள். இந்தியாவே அழிஞ்சாலும் நாங்க அதிகாரத்துல இருக்கணும். இந்தியா கூட்டணி அழிகிறத பத்தி கூட பரவாயில்ல, அது ஒரு அலைன்ஸ் தானே. ஆனா இந்த நாடு முக்கியம் இல்லையா? இந்த நாட்டினுடைய விழுமியங்கள் முக்கியம் இல்லையா? இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் முக்கியம் இல்லையா? பாருங்க, bjp வந்து எந்த எல்லைக்கும் போகும்பொழுது நமக்கு தெரியும், ஆனால் இந்த எல்லைக்கு போகுமா என்பதை பார்த்து உண்மையிலே அதிர்ச்சியா இருக்கு.
சார், பல முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. என்ன மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி. Aransei நேயர்களுக்கு மீண்டும் என்னுடைய அன்பான வணக்கம்.